வணக்கம். டான் தமிழ் ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுகவீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நாடளாவிய ரீதியில் சுகயீன விடுமுறை போராட்டத்தில் இன்று ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக காணப்பட்டதுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு வந்து திரும்பிச் சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பிள்ளைகளின் இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏனையன் வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளார்கள். முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் ஏனையன் வீதியின் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நேற்றிரவு 11 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று பழுதடைந்ததன் காரணமாக ஏனையன் வீதியில் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்தில் சென்றவர்கள் இறங்கி பேருந்தின் பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் சென்ற பாரவூர்தியொன்று குறித்த நபர்கள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியது. இதன்போது வீதியில் நின்ற மூவர் பார ஊர்தியில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உடல் சிதறி உயிரிழந்தனர். பாரவூர்தி சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த ஒருவர் என 2 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
விடுதலை புலிகளுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்றை இந்தியாவின் தீர்ப்பாயம் விடுத்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளை சட்டவிரோத அமைப்பு என்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்க வேண்டும் என புதுடில்லி மேல் நீதிமன்றத்தில் இயங்கும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் இந்தியாவின் தீர்ப்பாயம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இதற்கு பதிலளிக்க 30 நாட்கள் காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. தீர்ப்பாயத்தின் அடுத்த அமர்வு எதிர்வரும் ஜூலை 23ஆம் தேதி நடக்கும்போது விடுதலை புலிகள் அமைப்பு சட்டத்தரணி ஊடாக தமது விளக்கத்தை அல்லது ஆட்சேபனையை தெரிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபராக மானா பிரதீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபராக மானா பிரதீபனும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராக எஸ் முரளிதரனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நியமன கடிதங்களை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன பொது நிர்வாக அமைச்சில் வைத்து வழங்கினார். யாழ்ப்பாணம் மாவட்ட அரச அதிபரான மானா பிரதீபன் இதுவரை யாழ் மாவட்ட பதில் அரச அதிபராக பதவி வகித்து வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொழும்பு மாவட்ட அரச அதிபராக பிரசன்ன ஜனககுமாரவும் களுத்துறை மாவட்ட செயலராக GM ஜனக குணவர்த்தனவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே இலங்கை வரலாற்றில் பெண்கள் வலுவூட்டலுக்கான சட்டத்தை முன்வைத்தார் என மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பெண்கள் வலுவூட்டலுக்கான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். பெண்கள் வலுவூட்டல் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் அரசியல் வரலாற்றில் பெண்களின் உரிமைகள் அல்லது பெண்களுக்கு சம அந்தஸ்து வழங்குவதற்கான எந்த சட்டமும் கொண்டுவரப்படவில்லை. இந்த சட்டத்தின் மூலம் பெண்களை வலுவூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக பெண்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு தேசிய கொள்கை தயாரிக்கப்படும். இந்த சட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவுக்கு அமைய கொண்டுவரப்பட்டுள்ளது. சட்ட வரைவின் போது பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. நாடாளுமன்ற மகளிர் அணி மன்றமும் அதற்கான பரிந்துரைகளை வழங்கியது. அதற்கமைய சட்டத்தில் பல அத்தியாவசிய மற்றும் முக்கியமான விடயங்களை சேர்த்துக் கொள்ள முடிந்தது. தேசிய பெண்கள் ஆணைக்குழுவை அமைத்தல் மற்றும் பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான பொறிமுறையை நிறுவுதல் உள்ளிட்ட விடயங்களோடு பெண்களின் உரிமை மீறல்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. இந்த சட்டம் பெண்களை வலுவூட்டுவதாக அமைந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடுகளையும் களைவதற்கான இணக்கப்பாட்டிற்கு அமைவாக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ள பொறுப்புகளை செயற்படுத்தும் பொறிமுறை ஒன்றை அறிமுகப்படுத்த வேண்டும். இதனால் பாலினம் மற்றும் பாலியல் அடிப்படையிலான பாகுபாட்டிலிருந்து பாதுகாப்பதற்கும் துன்புறுத்தல்களை தடுப்பதற்குமான ஏற்பாடுகளையும் மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டார்.
අපි ඒක අහන්න. තව මේකේ තියෙන විශේෂ එකක්, ආබාධ සහිත කාන්තාවන්. උන් වයස අපි වැඩිහිටි දීමනා දෙනවා, ඒක පිරිමිද කාන්තාවද කියලා බලන්නේ නැහැ හැම එක්කෙනාම. නමුත් ආබාධිත කාන්තාවන්, විශේෂයෙන් ඒ ආබාධිත කාන්තාවන් වෙනුවෙන්
எதிர்வரும் 2ஆம் திகதி நாடாளுமன்றம் கூட உள்ளது. எதிர்வரும் 2ஆம் திகதி முற்பகல் 9:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூட உள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் வேண்டுகோளுக்கு இணங்க நாடாளுமன்றத்தின் 16வது நிலையேற்கட்டளையின் பிரகாரம் நாடாளுமன்ற அமர்வுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அறிவித்துள்ளார். உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைகளுக்கான குழுவினர் நேற்று மன்னாருக்கு விஜயம் செய்தனர். உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைகளுக்கான இடைக்கால செயலக குழுவினர் நேற்று மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டனர். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று காலை 9 மணியளவில் அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களை உண்மை மற்றும் ஒற்றுமை நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் உத்தேச சட்ட வரைவை நிறுவுவதற்கான குழுவினர் சந்திப்பை மேற்கொண்டனர். இதன்போது மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் பிரச்சினைகளை முன்வைத்தார். யுத்தம் காரணமாக மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்பட்டிருந்தது. மீள் குடியேற்றத்தின் பின்னர் எதிர்நோக்குகின்ற முக்கிய பிரச்சினையாக பொருளாதாரத்தை மீள் கட்டியெழுப்புதல் உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் முக்கியமான வாழ்வாதாரமாக செயற்பாடாக விவசாயம் காணப்படுகின்றது. விவசாயத்தை விருத்தி செய்ய பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றோம். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பன கிட்டத்தட்ட 36% காணிகளை பிடித்துள்ளன. மேலதிகமாக புதிதாக 30% காடுகளை உருவாக்கியுள்ளார்கள். இவர்கள் GPS மற்றும் கூகுள் படமூடாக கூடுதலாக 100க்கும் மேற்பட்ட விவசாய குளங்களை தமது எல்லைக்குள் அடையாளப்படுத்தியுள்ளமையால் விவசாய அபிவிருத்தியை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. இடம்பெயர்ந்த மக்கள் மீள் குடியேறிய பின்னர் தமது விவசாய நிலங்களை மீள பெற்றுத் தருமாறு கோருகின்றனர். அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட விவசாய நிலங்களை தங்கள் தற்போது வனவள திணைக்களத்திடமிருந்து மீள பெற்றுக் கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. இதனால் மீள் குடியேறிய மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நல்லிணக்க அடிப்படையில் அவர்களின் நிலங்களை மீள வழங்குவதில் நாங்கள் சவால்களை எதிர்நோக்குகின்றோம். 1980ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்ததன் காரணமாக பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்ட இடங்கள் கூட சிறு காடுகளாக காணப்படுகின்றன. இதன் காரணமாக 12,000 ஹெக்டேர் நிலத்தை குறித்த திணைக்களங்களிடம் உரிய ஆதாரத்துடன் சமர்ப்பித்து பொதுமக்களின் 1500 ஹெக்டேர் காணிகளை விடுவிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களால் அடையாளம் காணப்பட்ட ஏனைய நிலங்களை விடுவிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார்.
யாழ்ப்பாணம் மந்திகை பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி மந்திகை பகுதியில் நேற்று முற்பகல் 11 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதியில் நெல்லியடி நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் நெல்லியடி பகுதியில் இருந்து பருத்தித்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனமும் மந்திகை சிலையடி பகுதியில் விபத்திற்குள்ளாகின. இதனால் துன்னாலை வடக்கு பகுதியைச் சேர்ந்த 39 வயதான பாலச்சந்திரன் என்பவர் படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கை இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட உள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கை இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை அமைச்சரவைக்கு அறிவித்தார் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்களுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதனால் நாடாளுமன்றத்திற்கு வெளிப்படைத்தன்மையான விடயங்களை வெளியிடுவோம். அத்துடன் பாரிஸ் குழுவுடனான சந்திப்பிற்கு இலங்கையிலிருந்து அதிகாரிகள் குழு சென்றுள்ளது. இதன்போது உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். தொடர்வன உலகச் செய்திகள். இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்திய மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ஏற்குமாறு காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தியிடம் வலியுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை நியமிக்க காங்கிரஸ் செயற்குழு தீர்மானித்தது.
சீனாவின் தெற்கு பகுதியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60ஆக உயர்வடைந்துள்ளது. சீனாவின் தெற்கு பகுதியில் சில நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் பல பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சீனாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60ஆக உயர்ந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் ஹுனான் மாகாணம் வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிவடைந்துள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.